மாணவர்களே இந்த காலையிலே கலந்து கொள்கிற இந்த அபிஷேக அக்கினி அபிஷேகத்தினுடைய ஜபத்திற்காக நன்றி இதனுடைய நோக்கம் இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்க அனல் மூட்டப்பட ஜபாவிய இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபை நாள் நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அணமுட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர உங்களுக்கு கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாய் பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தருடன் நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்தருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை ஜபம் கலந்து கொள்ளுங்கள் கத்தர் உங்களை அளவில்லாமல் ஆசிர்வதிப்பார் காட் பிளஸ்ஸிங் ஹாவ் அ பிளஸட் டே இந்த கால வேளையில் கலந்து கொள்கிற யாவரை மேசு நாமத்தில் வாழ்த்துகிறேன் இந்த ஜபத்திலே ஒரு விசேஷ அபிஷேகம் கட்டவிழ்கப்படுகிறதை காண கிருபை தருவார் ஜபித்து முடிக்கிறதற்குள் வியாதி பலவீனங்கள் எல்லாம் கத்தர் உடைத்து உங்களுக்கு விடுதலை கொடுப்பார் பிசாசின் கிரியைகள் மாந்திரிக சக்திகள் அந்தகார சக்திகள் எல்லாவற்றையும் கத்தர் உடைத்து நிர்மலமாக்கி உங்களுக்கு ஜெயம் கொடுக்க வல்லவராயிருக்கிறார் இணைந்து நம் ஆவிலே ஜபிப்போம் அந்த ஆவிலே ஜபிக்கிற ஜபம் நம்ம ஜபிக்கிற ஜபம் கத்தர் நமக்கு இயத்தம் பண்ணுவார் வழக்காடுவார் நீங்கள் வேண்டிக்கொள்ள கொள்வது என்னது என்று பொழுது வாக்கு கடங்காத பெருமூச்சிகளோடு வேண்டுதல் செய்கிற ஆவியானவர் உங்களுக்காய் நமக்காய் எனக்காய் வேண்டுதல் செய்வானாக ரே பகாஷி மரஹத்துல் பரோசி மெயின்டே ரோ கபோர் அதியாந்த லதனமா சந்துடா ரீ பலா தல் மனா கண்மணி ஹென்டே ரகதென் கெனமா ஷியாந்த லதுனா ரீ பாபா கே கோரபோ சந்தே ரதனை கே டெல்பர் அதியாந்து ரகதுன்மினி கதுடன ஹண்ட லகடா நீமர் கரபலோடு திருபி ஷந்து ரகதியா கர்பர் அதியாந்தரபோ சந்துடிவி ರීබ ශන්තල දියක්කර ලඳනම ශබලබ රියන්ද ලඟද වෙනේ ේටಪරು ಲබරෝ ෝ බරව ಶීරභක් කතුළවා කල්ගරියන්තු ලදන මේෙක් ේටන්මරෝ මල්කමා ಸී නා දුඩාකා ටේබර හල් බෝ දීදන් මනාත් යන්ත රපුලෝ ರೇಬගෝ ರියන්ದಲොරෝ ශගන් කනා දිඩාකතුඩබ ර දියන්ද ලකදින් මිෙනෙක් ඩාර්තුළබා. ರ්‍රීබලබ ಶන්තු රදු නික් දන් මන මව සියන්ත ලදනෙ ේටක රබක් කතු බ. இந்த நாளுக்குண்டான கிருபையை கட்டவிழ்கிறார் ரேஹா ஷியாந்தரா இந்த நாளுக்குண்டான விசுவாசத்தை கட்டவிழ்கிறார் ரீமெலே கொபூரபா கத்துரா இந்த நாளுக்கு நாளுக்குண்டான ஞானத்தின் ஆவி ஊற்றுகிறார் ரீ கேந்து இந்த நாளுக்குண்டான ஜெயத்தை கொடுக்கிறார் ரேபபா ஷந்துரா இந்த நாளுக்குண்டான ஆயத்தமாக்கப்பட்டதை பெற்றுக்கொள்ள கிருபை தருகிறார் ரீலோ கதன் கனா திடோ கோ திடபா இந்த நாள் உங்களுக்காய் யுத்தம் பண்ணுவாள் ரீஹா திட வி கபா இந்த நாளில் உங்களுக்காய் வழக்காடுவா ரிலதுனிக் கபரபா நியாயமா வரவேண்டிய ஆசீர்வாத்தை கொண்டு வருவார் ரேபபா சந்த டகனா அடைக்கப்பட்ட கதவை திறப்பார் லோ ரபியா திடபா கா திடபா வெட்கப்பட்ட இடத்தில் தலையை உயர்த்துவார் ரீல் அதுனமா சதுரா இடைவிடாமல் ஜபிக்கிற ஜபா அவியை கத்தர் ஊற்றுகிறார் ரே பபா கா துறவி ரேமமா ஹல்கனா துடாக்கா திடபா லேபரோ ஷம் துடபா பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த ஜபா அவியை பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த அக்கினியை லென்கெனமா சினாந்தரபோ ஷீடக தல் கபோ ரீ பபா சேகே ஹல் பபா ரியாந்தோ டெல் பரதன் மனேஷ் ஷேகே பதுல் கனமா சிபந்த ரபோ கபா ரீபலபா சந்தடா தீட கண்ட ரகனேகே ததுனா கபல் கடபாலியா ರೇಬೋಕೋಟೇ ಬರವ ದೀದ ಸಂದುುರಬಾ ತಡೆಗಳ ಮುನ್ನೆ ಕಡದು ಪೋಕ್ರ ರೇಬಾ ತುರಬಾ ரஜினி கதுனம்மா நீ போராடி பெற்றுக்கொள்ள முடியாததை கத்தர் உங்களுக்கு உத்தம் பண்ணி கொண்டு வருகிறதை காணக்கூடிய நாளாய் கத்தர் மாற்றுகிறார் மேஹேட்டோ குரபா வியாதி நீங்குது லதினி ஷபலபா கத்துடபா இப்பொழுது உங்கள் விலவினங்களை கத்தர் மாற்றுகிற அந்த காலை வேளையில் ஒரு புது வேலனை கொடுக்கிறார் கழுகை போல செட்டைகள் அடித்து உயிரை எழும்புவாய் நீ ஓடினாலும் இளைப்படையாய் நடந்தாலும் சோர்ந்து போக மாட்டாய் லாக்குமார் ராசி அந்த ரபாக்கபா உங்களை கழுகாய் மாற்றுகிறார் கண்களை திறக்கிற நேரமாய் மாற்றுகிறார் தரிசனம் காண்கிற கிருவை கொடுக்கிறார் செவிகள் உங்களை அபிஷேகம் பண்ணுகிறார் செவிகள் யுத்தம் உங்களுக்காக உடன்படிக்கை பண்ணுகிறார் உங்கள் செவிகளை லேட்டோ கவன் கரபா சிடாக்கா தடைகளை உடைக்கிறேன் லேமா நாக்கா துடபா வான மண்டலத்தின் பொல்லாதவை சேனைகளை முறிக்கிறேன் தீரதுனி கதுரபா கத்துடபா அந்த ஜபத்துக்கு விரோதமாக இருக்கிற அம்புகள் எல்லாம் உடையட்டும்

சிறை இருப்புகளை மாற்றுகிறார் சங்கிலிகளை அறுக்கிறார் கட்டுகளை உட்டைக்கிறார் காவல்களை தகர்க்கிறார் எல்லாம் மரண கண்ணிகள் முறிக்கப்படுகிறது இந்த நாளில் ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்டை கேன்சல் பண்ணுகிறார் ரிகோபோலா சந்துடபா டெத் ஸ்பிரிட்டை கத்த கேன்சல் பண்ணுகிறார் ரி கதுடவி கவல் அதுடபா jutana pravaka murika padikarede padala kattika taika padikarede Laturan Kanan karan karan santura libo shikan Mana barabaka kattira lentin ka no karal barasi antere leba basi barakantura ravana kattira santuraba

கத்தர் பாதுகாக்கும்படி ஒரு தூதனை கட்டளையிடுகிறார் உங்களுக்கு முன்னே போய் செய்ய வேண்டிய காரியத்திற்கு கத்தர் தூதனை எண்ணிக்கை அனுப்புகிறார்

ಕಡೆಗಳಲ್ಲಿ ಮುಟೈ ಸಿ ನಹುಧುನಿ ಕದುಲಬು ಶಿಯಮ್ತರ ಮೇಲ್ಕೆ ಬೋಧನ್ ಮನ ಸಿಯಮ್ತ ರಗಲ್ ಕನ ಲೆಬಬ ತುಡಬ ದುಡಬ ಸೀರ ಕ ದುಡಬ ರಗದನಿ ಸಂತು ರಘದನ ಮ ಕ ದುಡಬ ಶಂಟೆ ರಗಲ್ ತುಡಬ ಕಲ್ಕನ ದೀರ್ಕನಮ சிவாந்த லோபரா ரோக்கவோ மேவோ துருவி மருத்துவமனையில் வியாதியாக இருக்கிறவர்களை தொட்டு வியாதியார்கிறவர்களை மருத்துவர்கள் ஆச்சரியப்படத்தக்கதான இயற்கை கப்பாற்பட்ட அற்புதம் நடக்கட்டும் எழும்பட்டும் உலர்ந்து போனதெல்லாம் உயிரடைட்டும் வேலை செய்யாத கிட்னி வேலை செய்யட்டும் வேலை செய்யாத லிவர் வேலை செய்யட்டும் வேலை செய்யாத லங்ஸ் இயேசுவின் நாமத்தினால் அது வேலை செய்வதாக ஐ கமேண்ட் இன் ஜீசஸ் ஆர்கன்ஸ் வாட் எவர் இன்டர்னல் ரைட் நவ் தார்ட் இஸ் ஹீலிங் யூ தார்ட் இஸ் ரிலீசிங் ஸ்பெஷல் இன்ட் யூர் இன்டர்னல் ஆர்கன்ஸ் அண்ட் தார்ட் இஸ் டெலிவரிங் ரிசீவ் விட் மை பிரதர் அண்ட் சிஸ்டர் மை டியர் டாட்டர் மை டியர் சன் தார்ட் ஹீலிங் யூ பெற்றுக்கொள்ளுங்கள் சுகத்தை ரேமம சந்தல்லதுன் கிடவலக்க லோபர வியோக்கர போசி வந்தட கண்கட கடல் குடவசியா ஹல்கு மகன் கமன் கமன் கு சிமந்த லகன் கினாசியோ லகன் கர கடன் கே செவென்டே கவக்கத்தியோ மனிமாக்க லவன் கினாசியா வடன் துடிவின் கினமங்கு லவு the lord is releasing the new டங்ஸ் புதிய வாசி கத்தர் கட்டல் எடுகிறார் கட்டவிழ்கிறார் பெற்றுக் கொள்ளுங்கள் நரவிலாசியா கடல் குபராசிமா ஹண்டேரே ரீதன் குரவல் அகதி அந்த அந்நிய வாஷி பேசுகிறவன் தேவனோட ரகசியங்களை பேசுகிறான் தனக்கே பக்தி விருத்தி உண்டாக பேசுகிறான் உன் மனிதனிடத்தில் அல்ல தேவனிடத்தில் பேசுகிறான் பேசு மகளே பேசு மகளே என் கத்தரதை கட்டவிழ்பாராக லோரபா ஷிடா கரவலா துடபரகதியா கடவா ரேமா கல்குரதன் கிணமாசியா லேபோ க ಕಲ್ಕು ರದನಿಯ ಹಡಲು ಬರಮನ್ ಕುಡಬ ಬರಬನ ಸಿಬಂದ ರಹಸ್ಯ ಕರ ಅನಲ್ ಮುಟ್ಟುಗಿರಾರ್ ಒಂದು ಜಬ ಆವಿಯ ಊಟಗಿರಾರ್ ಉಂಗಳ ಅನಲ್ ಮುಟ್ಟುಗಿರಾರ್ ಒಂದು ಜಬ ಆವಿಯ ಊಟಗಿರಾರ್ ಪೆಟ್ಟಿಕೊಳ್ಳಿಂಗಲ್ ಪೆಟ್ಟಿಕೊಳ್ಳಿಂಗಲ್ ಲದುಡಿ ಕದುಡಬ ಕಿಡನ್ ಕೆರಬಲ ಸೆಕ್ಕೆ ಮೇ ಕೊರ ವಂತೆಲೆ ಬೇಷ್ ಅಂತರ ಲಾಹು ಶಿಖನ್ ಕರಬಾಕ ರೀಬಬ ಸಂತು ರದುನಿ ಕಬಲಬ

புதிய கதவைகளை திறக்கிறார் இதோ நான் உங்களுக்கு புதிய காரியத்தை செய்கிறேன் ஆந்திர வழியில் ஆறுகளை உண்டாக்கப் போகிறேன் ஆந்திரத்தில் பாதை உண்டாக்குவேன் அது உங்கள் கண்கள் காணட்டும் மகனே மகளே நூறகதி அகதி கவலா கடவா குருட்டு கண்களை திறக்கிறார் செவிட்டு காதுகளை திறக்கிறார் நாவின் கட்டுகளை அறுக்கிறார் எலும்பில் இருக்கிற பலவீனத்தை உட்டைத்து சுகமாக்குகிறார் நரம்பில் இருக்கிற மாறுது யூட்ரஸில் இருக்கிற கட்டிகளும் ஆத்ரட்டிஸ் எரிக்கப்படுகிறது இருக்கிற எல்லா உடைத்தறுகிறார் உங்கள் எலும்புகளை வெண்கலமாய் மாற்றுகிறார் உங்கள் நரம்புகளை வீரியம் கொண்டது போல் பெலனுள்ளதாய் மாற்றுகிறார் உங்களுடைய தைக்குள்ளார் உறுப்புகளை எல்லாம் அபிஷேகம் பண்ணுகிறார் உச்சம் தலைமுதல் முள்ளம் கால் வரைக்கும் ஒரு அபிஷேக தைலத்தை ஊற்றி கொண்டே வருகிறார் பெற்றுக்கொள் மகளே ரகல் கடா துடவா சேட கண் துடவா பெற்றுக்கொள் மகனே உனை கண் கூர் ரதன் கினா சியாத்த லகுதினி கவலவா உங்கள் கண்கள் திறக்கப்படுகிறதை பார்க்கிறேன் தரிசனங்களை காண்பிக்கிறார் பார் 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 பாருங்கள் கத்தர் காட்டுகிற தரிசனத்தை பாருங்கள் உங்கள் செவிகள் திறக்கப்பட்டு தேவ சத்தம் கேட்கப்படுகிறதை மாறட்டும் ரீபோ சகுதினி கதிர் கரவலவா இந்த ஜபத்தில் கலந்து கொள்ளும் பொழுதே ஒரு வல்லமை நாக்கினை பெற்றுக்கொள்வாய் நீ சாசை மேற்கொள்கிற அபிஷேகம் வெளவினத்தை மேற்கொள்கிற அபிஷேகம் வன்கண் எரிச்சல் பொறாமை பற்கடிப்பை எல்லாம் உட்டைத்ததை மேற்கொள்ளக்கூடிய ஒரு அபிஷேகத்தை இப்பொழுது கத்தர் கட்டவிழ்கிறார் விரோதமா இருக்கிற அம்புகளும் பொறாமைகளும் எரிச்சலின் ஆவிகளை கத்தர் உடைத்தெறுகிறார்

பிரதமர் திரு நரேந்திரமோடியின் பதவிக்காலம் இன்று தொடங்கியது

பெற்றுக்கொள் மகளே பெற்றுக்கொள் மகளே இன்னும் அனல் முட்டிக் கொண்டிருக்கிறார் சோர்வுகள் அசதிகள் மாறுகிறது உற்சாகத்தி நாவி ஊற்றுகிறார் ஒரு ஜபாவி கத்தர் ஊற்றுகிறார் லேட துரா லபா சிடா கரபா ராதுனி கதல் பரா தீமான் துரவல சன்டூரா லேட கதல் கனமாஸ் சந்தே லபோன் குழந்தைக்குள்ள இருக்கிற வெள்ளவினங்கள் மாறுகிறது வார்த்தூ மனையில் இருக்கிற பிள்ளைகளுக்கு சுகத்தை கொடுத்து வீட்டுக்கு டிஸ்சார்ஜை கொண்டு வருகிற ஒரு வெலனை இப்பொழுது கற்ற இடுகிறார் ரிகோ ரவ இந்த நாளில் ஹாஸ்பிடல் மெடிசின் டேப்லெட் டாக்டர் என்று போகாதபடிக்கு தடுப்பாராக இந்த நாளில் உண்டாக நினைக்கிற ஆக்சிடென்ட் ஸ்பிரிட்டை எரிப்பாராக இந்த நாளில் கை வைக்க நினைக்கிற சாத்தனுடைய கைகளை டை தெரிவாராக முன்னும் பின்னும் ஏஞ்சல்ஸை கத்த நிறுத்தி பாதுகாக்கிற நாளாக மாற்றுகிறார் வெற்றி கொள்ளுங்கள் நீங்கள் போய் பேசி சாதித்து முடியாததை கர்த்தர் உங்களுக்காய் பேசி காரியத்தை வாய்க்க செய்கிறதை அமர்ந்திருந்து காணத்தக்கதாய் கர்த்தோடு சமூகத்தில் ஒப்புக் கொடுத்து ஓடுகிற நாளாய் கத்த மாற்றுகிறார் ஊரவன் கரவா சீவி கத்துடவல தியப்தரவா வாய்ப்பே இல்லை ஆனால் இன்றைக்கு ஒரு வாய்ப்பை உண்டாக்குகிறார் சத்தியமே இல்லை இன்றைக்கு ஒரு சத்தியத்தை உண்டு பண்ணுகிறார் முடியவே முடியாது கத்தர் செய்து முடிக்கிறதை காண்பாய் சான்ஸே இல்லை கத்தர் வழிகளை திறக்கிறதை காண்பாய் இயற்கை கப்பாற்பட்ட வல்லமை இன்றைக்கு வெளிப்பட்டு முடிகிறதுக்குள்ளாக இந்த நாள் முடிகிறதற்குள்ளாக உங்களை சாட்சியாய் நிறுத்துவார் மகனை மகளே பெற்றுக்கொள்ள அந்த அபிஷேகத்தை பெற்றுக்கொள்ளுங்கள் அந்த பிறனை நூட கரவோ சியம் தரவா ஒழங்கால் சாதிக்குது இந்த காலை வெளில மண்டிட்டு ஜெபிக்கற உங்களுக்கு முழங்கால் சாதிக்குது பாதத்தில் விழுந்து ஜபிக்கற உங்களுக்கு ஜபம் சாதிக்கிறது லே ரவன் கரபலா சிதவலவா திலி வி கத்துடவா ரிபலோ சம்தூரிவி கதுரவல சியம்தரகனே லோ கன் கடன் குரவோ சியம்தலா லே கதுனி கமன் கு ரவலோ லடன கட்டே கடன் குரஹ தனி கதன் கரபல சிகதன் கரபா ரி கதன் மனவா சந்தெரி லேதன் மேரி மொக்கு திருவிலதுனா ரிபந்தரபலோ கு சிபந்தர வி അടത്ത് തീർക്കാൾ ലോൺ தொழிலே கை வைக்க நினைக்கிற சாத்தானுடைய கைகளை முறிக்கிறார் தொழில் மேல் இருக்கிற வன்க நெரிச்சல் பொறாமை பற்கடிப்பு மந்திர சூனியத்தை உடைக்கிறார் ತೂರ ಮನ ಸೀಮರ ಕತ್ತಿರ ರಿಮನ ಸದುನಿ ಕೇಡನ್ಕುರಬ ಸುರ ರಮೋಡ ಕತಿಡಲ ದಿಯಂಥರೇನ್ಮನ ಕಠ ಲಡನ್ ಕನಮ ಸಿಬಂ ತರಬೇಖನ್ಕುರಬಲ ಸಂದು ರಿಯ ಲಿಯೋ ಸಿ பெற்றுக் கொள்ளுங்கள் அந்த அக்னி அபிஷேகத்தை இந்த காலை வேளையில் ஒரு அக்கினியை போடுகிறார் உங்களை அக்னியை மாற்றுகிறார் அக்னி ஜுவாலியாய் மாற்றுகிறார் மகளே மகனே நீங்கள் ஜெபித்தால் வியாதி சுகமாகும் நீங்கள் ஜெபித்தால் கட்டுகள் உடையும் நீங்கள் ஜெபித்தால் காவல்கள் தகர்க்கப்படும் நீங்கள் ஜெபித்தால் இயற்கை கப்பாற்பட்ட அற்புதம் நடக்கும் உங்கள் ஜபத்திற்கு ஒரு வல்லமையை விளங்க பண்ணி கத்தர் உங்கள் பட்சமாய் இருந்து உங்களை கொண்டு செய்யும் காரியம் இன்றைக்கு பயங்கரமாய் இருக்கும்படியான வல்லமை விளங்க பண்ணுகிற கரத்தை

ரஹிதன் கடோ ரகன்கனா கரா சந்து ரிவி கதர் ரவா துறவ அலவா ரக்க துருவிய அந்த ரகனா தெரினா சிகன குரவினைக் கேட்டை குறவ இன்னும் அனல் முட்டுகிறார் கண்கால் அளவல்ல முளங்கள் அளவல்ல இடுப்பளவல்ல நீச்சல் ஆழத்துக்குக் கொண்டு போகிற ஒரு அபிஷேகத்தை கட்ட விளக்கிறா திருபோலோ சகுதினி கவர்வா பாருங்கள் காட்டுகிற தரிசனத்தை உங்கள் கண்களை கத்து திறக்குறா தரிசனங்களை காண்பிக்கிற கிருவைகளை கொடுக்கிறார் இந்த கால ஒரு விசேஷ அபிஷேகத்தை கட்டவிழ்கிறார் பெட்டிக்கொல்லெங்க லுகன் கரபோசி ரேபாபா கட்டா லேதனக்க தடிக்கேட்டோ குறபன் காசி கட்டரボカットடப Ridan Mane Shekhi Ragadanamat Tudabala Bababukka Tudaba. Front and back, end number of angels will be released and they are fighting for you. Thank you, Lord. Whatever he lost, it this is the day you'll restore it back, double, my brother and sister. Heavens are opening for you. The fire of the Lord is falling upon you. Receive the fire and right now. The Lord is opening your eyes and showing His vision to you. Receive the God's vision right now in the name of Jesus. Thank you, Holy Spirit. There is a divine visitation is happening. There is a divine encounter is happening. Receive it, my brother and sister. ಬಲಬು ಶಬಲಬ ರಿಬಲಬ ಕತ್ತಿನ ಬಲಬ ಕತ್ತುನ ಬಲ ಬರಬ ರಿಬಲು ಕೇದ ಬನ್ಕುರಬ ಸಂಟೆ ಲಗಡ ತೇಡ ಗಂಟು ರಗನ್ ಕಿನ ಋಗನ್ ಕನಮ ಸಂತು ರದುನಿ ಕದುರಿ ಬಿ ಕದುರ ಬಲಬ ಕರಬ ನಿಧನ್ ಮನಮ ಶಂತುರಿ ಬಿ ಕಬು ರಿಗನ್ ಖರ ಲಗಡೆ ತೇಟೆ ಕುರನ

ருதன்ம நம சதுரிவிர பக்கா லதுரிவிர பக்கா தெரபல வஸ்ய நம ரஹித்ர பக்கா தெங்கரஹங்கனா லதுனிக் கரன்மனா சந்துரிவி ரிமலப சதுனம கவல தியம்த ரஹதினமிக்கி மடன்குடபல முகடபரா தியம்த ரதுனம ஷமக்கரபலா லேகன் கூதல்வ ரஹங்கமா தியம்த ரஹதினே லோரதினியாக்கரவா லதுனியாக்க சகுதுனமோ குடபலகா தடிவி கேடல கரலதுரிவி சபரபோ ரிதன்ச நம சந்து லதுனிக் கவல கதுனிக் கதுரவரவா உன் பாதம் கள்ளிடராது தூதர்களை கொண்டு ஏந்துவார் சிங்கத்தின் மேல் நடப்பாய் பாம்பின் மேல் நடப்பாய் பால சிங்கத்தையும் வலு சர்ப்பத்தையும் மிதித்து போடுவாய் அந்த அத்தாரிட்டியை கத்த தருகிறார் உங்க மேல ஒரு விசேஷித்த அபிஷேகத்தையும் அதிகாரத்தை வைக்கிறார் மகனே மகளே இந்த நாளில் கத்தர் உங்களை கொண்டு பெரிய காரியங்களை செய்ய போகிறார்

தந்திரங்கள் உடைகிறது மண்டலத்தில் போடுகிற திட்டங்கள் முறிக்கப்படுகிறது இந்த நாளில் உங்களை குறித்த திட்டமிட்ட காரியங்களை முறிக்கிறார் சத்துரு தேடியும் காணாத படிக்கு ஒரு மகிமையை கத்தருங்கள் மேல் உங்கள் வீட்டின் மேல் உங்கள் வாகனத்தின் மேல் தொழிலின் மேல் நீங்கள் போற காரியங்கள் மேல் காணியாற்றி நிலங்களின் மேல் எல்லா பகுதிகளிலும் அந்த மகிமையை கட்டவிழ்கிறார் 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 ಪೆಟ್ಟುಕೊಳ್ಳಿಂಗಲ್ ಮಗನೇ ಮಗಳೇ ಬೋರವ ಸಿರ ಕರವ ಲೂಧನ್ ಖಿರವ ಸಂತುಡಬ ಶಿಲಿಕ್ಕರ ರಿದನಮ ಹೃದ ನಮ ಸದುನಿಖಲ ದುಡಭೋ ಖನ ರು ಕಲ್ಮನ ಸದನೇಕೆ ಠೇ ಖೋರಭ ಕರಲ ದಿಯಾ ಧನ ಮೋದ ನಮಃಡ ಊದನ್ ಖಿರಬಲ ಧುರಬ ರಭ ನಮ ಶಿರವೇಖೆ ರುದನ್ ಖರಲ ದುಡಬಿ ಲದು ಷಡೋರ ಘದನ್ ಕೆಡಬ ಖುಡಬ ರಧನಮಿ ಷಡೋರ ಖಲಾ ದುಡದುರಿ ಕದುರಬ ರಿಬಲ ಸಂದು ಕದುರ

பெற்றுக்கொள்ளுங்கள் லூரி வினியா அந்து ரதினி கருண மோர தூதன மாசி அந்த ரதினி கவல போக்கரவா நீங்கள் ஜெபித்தால் வியாதி சுகமாகும் மகளே நீ ஜெபித்தால் கட்டுகள் உடையும் மகளே நீ ஜெபித்தால் விடுதலை உண்டாகும் மகளே உங்கள் கரத்தை கொண்டு கத்த பெரிய காரியங்களை செய்த நாமத்தை மகிமைப்படுத்துவாராக உங்கள் கைகளை எல்லாம் பட்டயமாய் மாற்றுவாராக உங்கள் கைக்குள்ளே ஒரு சிலுவை கொடிய கத்தர் கொடுப்பாராக இந்த நாளை ஜெயத்தோடு நடத்த முடிக்க கத்தர் கிருமை தருகிறார் லூர கதினி கபரா சீரது நமா ஷபரவா லூடபர் ரபா கத்திடபர் ரதுனி கபலவோரி

Particularly, don't be quite open your mouth and thank you. pray in tongues. The Lord is releasing the new tongues in the name of Jesus. Receive it, my brother and sister. Loori be shabara bhakha, ribalo sadhunik ke thura bhala ba kida bhala du daban karaba shantu daba. Raduni karal kara shido ra bhikhe lo ra bhikhe theil ko radena ma saga dana rudala baraba shadri baros yantara கனனி மா கரணி அந்துடவா லோரிவினா சவாலவா ரெட்டிப்பான நன்மை ரெட்டிப்பான் ஆசீர்வாதம் ரெட்டிப்பான் அபிஷேகம் இன்றைக்கு கல்ட்டவிழ்க்கப்பட்டதற்கு நன்றி இரவிலே வந்து வீட்டுக்கு வந்து தலையின் மேல் தலை சாய்க்கிறதற்குள்ளாக பெரிய அற்புதங்களை கத்தர் செய்து சாட்சியை வைத்து ஒரு நிரப்பி நாளை காலை இன்னும் அனலாய் நிற்கத்தக்கதான் பாக்கியத்தை கொடுப்பார் கெட்ட சொப்பனங்களை கேன்சல் பண்ணுகிறார் தெரிகிறார் சாத்தாட மண்டலத்தில் போடுகிற திட்டங்களை முறிகிறார் சர்ப்பத்தை எரித்து போடுகிறார் யாருடைய சொப்பனத்தில் சர்ப்பம் வந்து பயமுறுத்தியதோ எந்த சத்து அசம்பாவிதங்கள் மரணங்கள் வந்து பயமுறுத்தியதோ சித்தவர்கள் வந்து பயமுறுத்தினார்களோ அந்த கிரிகளை கத்தர் எரித்து கெட்ட சொப்பனங்களை கேன்சல் பண்ணி போடுகிறார் பெற்றுக்கொள்ளுங்கள் விடுதலை ரிலோ கடலவா சிடலவர தியாந்தரவர குத்திடவரவா பரலோக சொப்பனங்கள் வெளிப்படட்டும் நடக்க போற காரியங்களை கத்தன் வெளிப்படுத்தி காட்டுகிறோர் அபிஷேகத்தை வைக்கிறார் பெற்றுக்கொள் மகனை துடுவிராக்கா துடவலவோ சிடுவிராக்கா திறன் கரவலா ரீவலவோ சதுரவி ரகதனமைக்கு துடவோ ரீவபவா சேக்கி ரகதன் கரவலா துடவலவா ராதுனி கதுனமா சந்தூரகல் வரா கத்திரா

இந்த நாளை ஜெயமாய் நடத்த நீங்கள் மூட்டப்பட ஜபாவை உங்களோடு இருக்க பல மணி நேரம் ஜபிக்கிற கிருபி நாள் உங்களை நிரப்ப உங்களுக்குள்ளே இருக்கிற அபிஷேகத்தை நீங்கள் அனல்மூட்டிக்கொள்ள ஆவிக்குரிய வாழ்க்கையில் வளர கொண்டு வைத்திருக்கிற திட்டத்தை இந்த நாளில் செய்து முடிக்க தேவன் வைத்த தரிசனம் உங்கள் வாழ்க்கையில் நடக்க ஆவிக்குரிய வாழ்க்கையில் இன்னும் அதிகமாக பலப்பட இன்னும் பரலோக தரிசனங்களை பார்க்க இன்னும் கத்தரோடு நெருங்கி ஜீவிக்க தேவனுடைய ராஜ்யத்தை கட்ட சத்துருடைய ராஜ்யத்தை அழிக்கவே இந்த காலை சபம் கலந்து கொள்ளுங்கள் கர்த்தர் மூல அளவில்லாமல் ஆசீர்வதிப்பார் God bless you have a blessed day